உங்கள் யாவரையும் இந்த நேரத்தில் இதன் ஊடாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரத்தில் உலகமெங்கிலும் கர்த்தருடைய பணியை செய்கிற கர்த்தருடைய ஊழியக்காரரோடு கூட நான் பேச விரும்புகிறேன். தேவ பணியை செய்வது மிகுந்த சந்தோஷம் உங்களுக்கு. உங்களுக்கு அதனாலே மிகுந்த ஆறுதலும் மிகுந்த நன்மையும் உண்டாகும். கர்த்தர் உங்களை நிச்சயமாக நடத்துவார். இந்த நாட்களிலே உலகமெங்கிலும் உள்ள வயது மூத்த ஊழியர்களை நாம் நினைத்துக் கொள்வோம். ஆண்டவருக்காக பிரயாசப்பட்ட கால்கள், ஆண்டவருக்காக பிரயாசப்பட்ட இதயங்கள் இன்றைக்கு வயதின் தளர்ச்சியினாலே மிகுந்த பலவீனமடைந்து நடக்க முடியாமல் அல்லது துரிதமாக இன்னும் ஓட முடியாதபடிக்கு அவருடைய சரீர நிலைமைகள் இருக்கிறபடியினாலே உலகம் அனைத்திலும் வாழுகிற கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற மூத்த ஊழியர்களை தயவு செய்து உங்கள் ஜெபங்களில் நினைத்து கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்ளுகிறேன். ஏனென்றால் அவர்கள் எங்களுக்கு முன்பதாக தங்களுடைய வாழ்நாளை கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்து ஆண்டவருடைய ராஜ்யம் இந்த தேசங்களில் கட்டப்பட வேண்டும், இருளின் ராஜ்யத்துக்கு ஒரு முடிவை கட்டி தேவனுடைய ராஜ்யத்தை விஸ்தாரிக்க பிரயாசப்பட்டவர்கள். ஆகவே அன்போடு கூட நான் உங்கள் ஒவ்வொருவரையும் கேட்டுக்கொள்வது, அனைத்து கர்த்தருடைய ஊழியக்காரருக்கும் ஊழியக்காரருக்குமாக விசேஷமாக 60 வயதுக்கு மேற்பட்ட அனைத்து ஊழியர்களையும் ஆசீர்வதித்து செபித்துக் கொள்ளுவோம். இந்த நேரத்தில் தயவு செய்து நீங்களும் ஜெபத்தில் இணைந்து கொள்ளும்படியாய் அன்போடு உங்களையும் கேட்டுக்கொள்ளுகிறேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நேரத்திலும் உலகமெங்கிலும் வாழுகிற கர்த்தருடைய மூத்த ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கலப்பையின் மேல் கை வைத்து தங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து எவ்வளவோ தியாகத்தோடு எவ்வளவோ அர்ப்பணங்களோடு ஆண்டவரை வாழ்க்கையில் அனைத்தையும் வெறுத்து கிறிஸ்துவுக்காக பணி செய்தவர்கள் இன்றைக்கு சரீர பலவீனத்தின் நிமித்தம் ஆண்டவரை தங்கள் வாழ்க்கையிலே மிகுந்த கஷ்டப்படுகிறது நீர் அறிகிறீர். கர்த்தாவே, அவர்களுக்கு நல்ல ஆறுதலை கொடுப்பீராக, அவர்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொரு திருச்சபை தலைவர்களையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நாமம் தொடர்ந்தும் அவர்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவதாக, ஆரோக்கியம் உண்டாயிருப்பதாக. சகல கனம் துதி மகிமை யாவும் உமக்கு ஒருவருக்கே செலுத்தி இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.